கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான நேசம் என்பது, அன்பு என்பது, மொஹப்பத் என்பது நம்ம கல்புக்கு தேவையான ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அத்திபு அவ்லாதக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, கற்றுக் கொடுங்கள். ஹுப்பு நபி, உங்கள் நபியுடைய நேசத்தை மொஹப்பத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க, சொல்லிக் கொடுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, சொல்வாங்க. முன்பெல்லாம் ஒரு காலகட்டம் தன்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் முதன் முதலாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான அந்த அன்பையும் சலவாத்தையும் மொஹப்பத்தையும் நேசத்தையும் தான் ஒவ்வொரு தாயும் தந்தையும் என்ன செய்வாங்க, அந்த பிஞ்சு உள்ளத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொஹப்பத்தை என்ன செய்வாங்க, மிக ஆழமாக கொண்டு போய் முத்துக்களாக என்ன செய்வாங்க, பதிப்பாங்க. எனவே அந்த காலகட்டம் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு செலுத்தி மொஹப்பத்து வைத்து மீலாது விழா கூடும், சலவாத்து கூடும் என்பதாக அந்த பேரின்பத்தை அந்த சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் சலவாத்து சொல்லி சொல்லி அனுபவித்தார்கள். இந்த காலகட்டம் நாம் சொல்ல மறந்துவிட்டோம். எனவேதான் மீலாதும் கூடாது, சலவாத்தும் கூடாது, அது ஷிர்கு, இணை வைப்பு என்பதாக சின்ன சின்ன பிள்ளைகள் நாவிலெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மிகவும் கண்ணியம் தாழ்த்தி பேசக்கூடிய சூழல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான ஹசதுகள் வந்துவிட்டது. நோக்கம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை நாம் சொல்ல தவறிவிட்டோம். வரக்கூடிய சமுதாயம் தன் பிள்ளைகளுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான முஹப்பத்தையும் அன்பையும் சொல்ல வேண்டும். அந்த நபியை உயிர் மூச்சாக நேசிக்க வேண்டும். அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு நசீபாக்குவானாக.